இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபிங்க. இதை நீங்கள் வத்த குழம்புக்கு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும், வெறும் சாதத்தில் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கூட்டு செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சுக்கலாங்க. முதல்ல சேர்க்க போகிற பருப்புன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்லேயே பாதி அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு அதிகமாகவும் போட்டு செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இது ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு 200 ml தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பருப்பை வேக வச்சுக்கலாம். இந்த பருப்பு வேக வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா கடலை பருப்பு குழையக்கூடாது. பருப்பு வந்து நல்லா மெத்துன்னு வெந்திருக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே 2லேருந்து 3 விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம புடலங்காயை தாளிச்சிட்டு நம்ம வந்து வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு சட்டியில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இந்த அளவு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப 4 வரமிளகாயை போட்டு நல்லா செவக்க விடுங்க. இப்போ வரமிளகாயும் செவந்ததுக்கு அப்புறமா பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக, அதாவது ஒரு இணுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா கிள்ளி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் பாதி போதும். இப்போ இந்த தக்காளி குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கூட்டுக்கு தேவையான ஒரு 3/4 உப்பு, 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு இப்போ போட்டு வதக்கிக்கோங்க. பிறகு தேவைப்பட்டால் நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா புடலங்காய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு புடலங்காயை நறுக்கி வச்சுருக்கிறேன். புடலங்காயை வாங்கினோடனே அதை கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சில புடலங்காய் கசக்கும், அந்த மாதிரி கசப்பான புடலங்காய் சேர்த்திங்கன்னா கூட்டு நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் புடலங்காயை மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கியிருந்தேன். லைட்டாக வெள்ளரி நிறமாக வதங்கி வந்திருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சது, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க.
இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் பெருங்காய பொடி இந்த சமயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். பொடி பெருங்காயமாக இருந்தால் இந்த டைம் 1/4 டீஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ புடலங்காய் அந்த மசாலா பொடியெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதாவது ஒரு 150 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த புடலங்காய் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சு வேக விடுங்க. இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் விழுது அரைக்கணும். அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காய் விழுது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கலாம். இதில் மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா 3/4 கப்பு துருவின தேங்காய், சின்ன மூடி தேங்காவை ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் 3 சேர்த்துருக்குறேங்க. ஏற்கனவே சாம்பார் பொடி வரமிளகாய் தாளிச்சிருக்கிறோம், ஆனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் விழுது ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வேக வச்ச பருப்பும் வெந்து வந்திருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலைப்பருப்பு வெந்திருக்கணும், குழையக்கூடாது. அப்போ தான் இந்த கூட்டோட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எல்லாமே குழ குழன்னு மசிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு பக்குவமாக வச்சு மசிக்க வேண்டாம், லைட்டாக கலந்து விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா புடலங்காயும் நல்லா வெந்து போட்டிருந்த தண்ணியும் சுண்டி வந்திருக்குது. புடலங்காய் வெந்திருக்கிறது உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. மிக்சியில் நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ இதை கலந்த உடனே வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பையும் முழுக்க சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேண்டாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த டைம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் குறவாக இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே அடுத்த ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொதி வந்து எல்லாம் கொதிச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடுத்த ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நல்லா கொதிச்சு வந்திருக்குது. நம்மளோட கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதே கூட்டு நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கெட்டியாயிடும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்ல சுவையாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.